ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, தர்க்கவாதியும் எருதும். ஸ்ரீல பிரபுபாதர் வழங்கிய உபதேச கதை. தர்க்கவாதி ஒருவன் மாவு வாங்குவதற்காக ஆலைக்கு சென்றான். அங்கு உள்ளவர் ஒருத்தர், கொஞ்சம் காத்திருங்கள், மாவை அரைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அரவை கல்லுடன் கட்டப்பட்டிருந்த எருதை அந்த தர்க்கவாதி கவனித்தான். எருது வட்டப்பாதையில் சுற்றி வர கல்லில் இடப்பட்ட தானியங்கள் அரைபட்டன. அதன் கழுத்திலிருந்து மணி இனிமையாக ஒலி எழுப்பியது. அச்சமயத்தில் ஆலையின் உரிமையாளர் வேறு வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து அங்கு வந்த அவர் புதிதாய் அரைப்பட்ட மாவை ஒரு கோணியில் சேகரித்து தர்க்கவாதியிடம் கொடுத்தார். தர்க்கவாதியும் அதை பெற்றுக்கொண்டு, உங்களிடம் ஒரு கேள்வி எழுப்ப விரும்புகிறேன் என்று கேட்டார். ஆலையின் உரிமையாளர், கேள்வியா? என்னையா? நான் ஒரு சாதாரண விவசாயி. உங்களின் புத்திசாலித்தனமான கேள்விகளை பற்றி எனக்கு என்ன தெரியும் என்று கூறினார். தர்க்கவாதி கூறினார், இல்லை இல்லை, இது நீங்கள் செய்யும் வேலையை பற்றியது. மாட்டின் கழுத்தில் மணியை கட்டி ஏன் காசை வீணடிக்கிறீர்? ஆலையின் உரிமையாளர் கூறினார், அதுவா, மணி இருந்தால் நான் வேறு வேலைகளை செய்ய முடியும். மாடு நடக்கும் போது மணியோசை எனக்கு கேட்கும். மணியோசை கேட்காவிட்டால் நின்று போன மாட்டினை சற்று பிரம்பினால் தட்டி மறுபடி சுற்றச் செய்வேன். மணி இல்லையெனில் நாள் முழுவதும் நான் மாட்டை பார்த்து கொண்டு இங்கேயே நிற்க வேண்டியிருக்கும். தர்க்கவாதி கூறினார், ஒருவேளை இந்த மாடு ஒரே இடத்தில் நின்று கொண்டு தலையை மட்டும் அசைத்து மணியோசை எழுப்பினால் அதை எப்படி கண்டுபிடிப்பீர்? ஆலையின் உரிமையாளர் அதற்கு பதில் கூறினார், அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏனென்றால் இந்த மாடு உங்களைப் போன்று தர்க்கவாதி இல்லையே. இதை கேட்டதும் தர்க்கவாதியின் முகம் சோர்ந்து விட்டது. கருத்து: அதிகப்படியான அறிவு அபாயகரமானது. சில சமயத்தில் அந்த அறிவு கடினமான வேலையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று சிந்திப்பதற்கு பயன்படுத்தப்படும். நம்முடைய அறிவு முறையான செயல்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். வெற்று தர்க்கம் செய்வதற்காகவோ விதிக்கப்பட்டுள்ள கடமைகளிலிருந்து தப்பிப்பதற்காகவோ பயன்படுத்தக்கூடாது. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.